தப்பத்தப்பா பேசுறான் இருக்கேன் அவன் அங்க அவளுக்கு என்ன வேணாம் கே அவன் அங்க போறான்னா அவன் யார் எங்க இருந்து அமெரிக்கால வந்துருக்கான் வந்திருக்கான் நூராஜ் டயர் டைரக்டருக்கு அதுக்கு என்ன சாலையும் ஊறுறாரு அதுல இன்னொருத்தர் இன்னொரு வார்த்தை சொல்றான் உதயநிதி எதுக்கு அனுப்பி வைக்கிறாரு ஏன் உதய நீ யார்றாரு அவர் அலாய கெட்டுட்டாரு நாங்க என்ன ஊர் சுற்றி பார்க்க வந்திருக்கோம் டூரிஸ்டம் வந்துருக்கான் ஏன்னா எங்க இருக்கா என்னே தெரியல இதே அரிசியில் போய் பண்ணலாம்ல இல்லை போட்டி இல்லை முதல்ல எல்லாருமா சேர்ந்து முதல்ல ஒரு ஒரு பெரிய வணக்கத்தை நம்ம சொல்லணும் ஏன்னா எந்த கவர்மெண்ட் வந்தால் சரிங்க சுகாதாரத்துறைக்குன்னு இப்படி ஒரு அமைச்சர் இனிமேல் கிடைக்கவே மாட்டாங்க மா சுப்பிரமணியன் மாதிரி ஒரு அழகான ஒரு ஒரு மனிதரை அவர் எப்படி தேர்ந்தெடுத்தாருன்னு எனக்கு தெரியல எனக்கு நான் ஒரு நாள் இவர்த்த தனிப்பட்ட முறையில் சொன்னேன் ஆனால் இந்த பதவியை வச்சு நீங்களே உங்களை வச்சு தான் அந்த பதவிக்கே பெருமையாக இருக்குண்ணே அப்படிங்க காரணம்னா மருத்துவ சுகாதாரத்துறைக்கு அமைச்சர் வரு ஆனால் மருத்துவத்துக்கு மட்டும் ஒரு அமைச்சர் கிடையாதுங்க இயற்கை சூழலுக்கெல்லாம் மொத்தமாக அமைச்சராக இருக்காருங்க ஒரு அண்ணன் இப்போ இந்த குறும்படம் போட்டு காட்டினாங்க இந்த இருந்து மனசு எனக்கு கொஞ்ச நேரம் அப்படியே மூச்சு நின்று அப்புறமா வருது அவ்வளோ விஷயங்கள் மரங்கிறது வந்து ஒரு மரம் சாஞ்சாலும் சரி ஒரு மரம் ஒடிஞ்சாலும் சரி அது ஒரு மாதா சாகுற மாதிரி பார்க்குறாரு பார்த்தீங்களா அதுதான் அவர்த்துக்குள்ள ஒரு சீக்கிய சிறப்பு நான் கேள்விப்பட்டேன் பெரியவங்ககிட்ட எல்லாம் சிலவங்க சொல்லுவாங்க நாங்கள் ரொம்ப பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க இப்போ கிராமங்கள்லாம் ஒரு மரம் வச்சுட்டு அது சாமியாக கும்பிடுவான் அதில் ஒரு மஞ்சள் துணியை கட்டி ஒரு மரம் வளர்த்தாவே அந்த தெய்வத்துக்கு சமமாக மாறிட்டா காலி ஏற்றான்னு சாமியாக கும்பிடுவாங்க அந்த மரத்தை அதோடைய அருமை என்னங்கிறது எனக்கு இப்போ தான் தெரியும் நானும் என்னுடைய தோட்டத்தில் நிறையா மரங்கள் வளர்க்குறேன் யாருக்கும் தெரியாது ரொம்ப இடத்துல நான் மரம் நட்டுருக்கேன் ஆனால் இன்றைக்கி அண்ணன் எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு முதல்ல அவருக்கு கோடான கூடிய நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப நெஞ்சுக்கு நெகிழ்ச்சியாக இருக்கு எனக்கு ஒருத்தர் சொன்னார் எனக்கு ஒரு பெரிய ஒரு டாக்டர் சொன்னார் எனக்கு வடிவேலு மனிதனுடைய உடம்புல என்னோட நிறைய சொல்லிட்டாங்க அவர் அண்ணன் பெரியவங்களாம் சொன்னாங்க அதை விட மா சுப்பிரமணியனை பெரிய பாடமே நடத்திட்டார் அவர் மேடை பேச்சு அவர் ஒரு வாத்தியார் மாதிரி ஒரு பாடமே நடத்தினார் வாருங்க அதை கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல் எனக்கு ஆசையாக இருந்துச்சு ஒரு இடத்துல கூட நெடி இல்லாமல் அவர் பேசினார் அந்த அழகான ஒவ்வொரு விஷயங்களும் உலகம் பூரா நம்ம பரப்பணும் அதை நம்ம த தமிழ்நாடு பூரா பரப்புனா போகிறோம் அதாவது ஒரு டாக்டர் சொன்னார் என்கிட்ட உடம்புல இருக்க நுரமை நுரையீரல் இருக்கு பார்த்தீங்களா அது சுவாசத்தை நம்மளுக்கு வாங்கிட்டு சுவாச காட்டம் நம்மளுக்கு வாங்கி தரக்கூடிய ஒரு நுரையீரல் அதே மாதிரி இந்த பூமி பந்துக்கு சுவாசத்தை வாங்கி தரது மரம் இந்த மரத்தை வெட்டது ஒன்று தன்னுடைய நுரையீரலை தன் கையால் வெட்டது ஒன்று அப்படின்னார் நான் நான் இல்லை எனக்கு எனக்கு அணுப்பிடிப்பு தான் நிறையா இருக்குது நிறைய கிளவியை கதை வைப்பேன் தாத்தா பாட்டிட்டு எல்லாம் உட்காந்து கதைது அது நிறையா வாங்கிக்கிடுவேன் ஒரு பழைய நடிகராக இருந்தாலும் அவர்தான் சொல்லுவாங்க இப்படி பூரா புத்தி எனக்கு செய்யப்படுத்தி கிடையாது பெரியவங்ககிட்ட எல்லாம் நிறையா பேசி நிறையா விஷயங்கள் நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படி சொல்லும்போது இந்த மரத்துக்கு எவ்வளோ மரியாதை இருக்குங்கிறத அவர் சொன்னபோது அப்படியே நான் ரொம்ப நெகிழ்ந்துட்டேன் இப்போ கூட வரும்போது நான் ஒரு ஒரு விஷயம் சொன்னாங்க இந்த ரோடுகளில் வர்றப்போ இவ்வளோ ஒரு கெட்ட காற்று காரில் ஒரு தொழிற்சாலையாக இருக்கட்டும் ஒரு லாரியாக இருக்கட்டும் பார்த்து எல்லா காற்று ஆட்டோவில் இருந்து எல்லாம் கெட்ட காற்று வருதோ அந்த காற்றை பூரா அந்த மரம் தான் வாங்கிக்கிறாங்க வாங்கிக்கிட்டு அது நல்ல காற்றை நம்மளுக்கு கொடுக்குது இது யார் உணர்ந்தா இப்போ இவர் அன்னை மாதிரி இருந்து நிறைய பேர் இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நம்ம நிறைய விஷயங்களை மக்களுக்கு தெரியப்படுத்தணும் உண்மையிலே இந்த சைதாப்பேட்டை மக்கள் வந்து ரொம்ப புண்ணியம் பண்ணுவீங்க எல்லாரும் இது மாதிரி ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு ரெண்டு ரெண்டு பேரை தள்ளி விட்டீங்கன்னா அங்கே அங்க இருந்து சொல்ற வேலையை கேட்டு நாங்களும் மரத்தை நட்டுக்கிட்டு இருப்போம் மரத்தை எங்கே நடவிடுறாங்க இவங்க அந்த பக்கத்து இருந்து ஒரு மர நீட்டிக்கிட்டாவே என்ன ஓ மரம் இங்கே வந்து நீட்டிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறான் என்ன என்ன சேஷுங்கிற என்ன என்ன சேர்ற மரம் நம்ம பக்கத்தில் வந்து நம்மளுக்கு நீட்டிக்கின்னு தான் அந்த நிணல் நம்ம வீட்டில் விழுதுன்னு நான் நினைக்கவே மாட்டேங்கிறான் மரத்தை வெற்றியால் ஒன்றே வெட்ட வாங்குகிறான் ரெண்டு நிமிஷம் ரெண்டு நாளைக்கு சண்டை போடுறாங்க மூணு நாளைக்கு இவங்க வெட்டிக்கிறாங்க மரம் அப்படியே இருக்கு குல கேஸ் ஆகி இருப்போம் இவனும் ஜெயிலில் இருக்கான் அவனும் ஜெயிலில் இருக்கான் ஆக அந்த மரத்தை நேசிக்க மாட்டேங்கிறான் அந்த மரத்தை வந்து மரத்தை வச்சு பூரா ஒரு ஏழரை எட்டுரை ஒரே கேஸ் அப்புறம் இன்னொன்று சொல்கிறான் மரத்தை வெட்டியாச்சு அந்த மரத்தை வெட்டினதுக்கு மேலே இவன் வீட்டுக்குள்ளே ஒரு ஓரமாக பாத்ரூம் போடுறான் நீட்டிக்கு இந்த மருந்தை வெட்டிட்டான் பாத்ரூம் போடுறான் ஓ வேறு உள்ளே இருந்து அப்படின் அவன் ஐயோ மொத்தத்துக்கு நம்ம வீடே இடிக்க வச்சிடான் போட்றீங்க அவன் அவனை படாத பாடு பொருத்தான் இந்த மாதிரிலாம் மண்டைக்கரைகள்லாம் நிறையா இருக்கா எங்கள் நாட்டில் அவங்க படுத்துகிற பாடெல்லாரும் இங்கே பார்க்கல நீ ரூல்ஸ் பேசுவான் சட்ட சட்டமே அவனுக்கு தெரியாது சட்டமும் தெரியாது விட்டமும் தெரியாது ஆனா அவன் பேசுற பேச்ச பாத்தீங்கன்னா ஏ மரம் என்ன மயத்துக்கு இங்க வந்து நீட்டிக்கிட்டு இருக்கு மரம் அந்த மரத்தை பத்தி அவர் சொன்னார் வரல மரத்தை அவனை கேவலமா பேசுவான் அதே நேரத்தில் பாத்தீங்கன்னா இன்னொரு பாருங்க அவன் நீட்டிக்கிட்டு இருக்க மரத்தை வந்து மாமரமாக இருக்கட்டும் கொய்யா மரமாக பேசாமல் இருப்பான் என்ன செய்வான் அங்க இருந்து மாடியில இருந்து விழுகிற பழத்தை பூரா பாத்துக்கிட்டா இருக்க நாங்க ஆட்டையை போட்டாலும் எது இருந்தாலும் எண்ணிட்டு எனக்கு கொடுத்துரு உனக்கு கொஞ்சம் அந்த மரத்தை கூட கனியா இருந்துச்சுன்னா எங்களுக்கு தெரியும் எங்களுக்கு போட்டாலும் நாங்க சத்தம் இல்லாம எங்க ஊர்ல நடக்குது அதை பொறுக்கும் போது நம்ம வாட்சிமனே கேட்பார் ஐயா எடுத்துக்கலாமா ரெண்டு மரம் ரெண்டு பழத்தை எடுத்துக்கலாமான்னு ரெண்டு எடுத்துக்க அந்த தள்ளி விடுங்கிறது அப்போ கூட அந்த அதில் அதை கொஞ்சம் நானமாக மாத்தாங்க அடுத்த வீட்டில் நீட்டிக்கிந்தால் கூட அது அவன் அது கனி மரமாக இருந்தால் அவன் அதை எண்ண ஆரம்பிச்சிடறான் இப்படி மரத்துக்காக மரத்தை தப்பாக மதி இட விட்டு மரத்துக்கு மரியாதையே இல்லாமல் நடக்கிற இடமெல்லாம் நிறையா நடக்குது அதனால் மரத்தை ஒரு தெய்வமாக நம்ம வழங்கணும் அன்னை சொன்னாங்க பாருங்க மா சுப்பிரமணியன் சொல்லும்போது ரொம்ப அழகாக சொன்னாங்க ஒரு பேரழிவெல்லாம் பேரிடர்லாம் எதுக்கு வர்றதுக்கு காரணமே மரங்கள் இல்லாதனால தான் ஒரு மரம் சாஞ்சதுக்கு வந்து இன்னைக்கு வந்து ஐயாயிரம் மரத்தை வைக்கிறாருன்னா இந்த பாக்கியத்தை எனக்கு கொடுத்துருக்காரு பாருங்க இன்னைக்கு நான் நிறைய மரங்கள் என் தோட்டத்தில் இடத்துல எங்கள் ஊர்லேருந்து நிறையா நம்ம வந்து சத்தமில்லாமல் நான் நடவது வழக்காக ஆனால் இன்றைக்கி உங்கள் கூட சேர்ந்து இன்றைக்கி இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு ரொம்ப பொறுமையாக இருக்குது ஆகையினால தயவு எல்லாேருமே இதை வந்து மனசில் ஏற்றுக்கிட்டு இதை வந்து எல்லா ஊருக்கும் இந்த மாதிரி பரப்பி நான் தமிழக முதலமைச்சருக்கு சார்பாகவும் அண்ணன் மா சுப்பிரமணியனுடைய சார்பாக கேட்டுக்கிறேன் இதை ஊருக்கூறு இந்த மாதிரி ஒரு ஒரு காரியத்தை செய்கிறதுக்கு ஒரு ஆளுகளை நேமிங்க இதைங்க நேமித்து மரங்கள் நான் நட வச்சு இதை நீங்களே நம்ம கவர்மெண்ட்லேயே அதை செய்யணும் அதை இன்றைக்கி நம்ம கவர்மெண்ட்டு இன்றைக்கி எவ்வளோ சோதனையில சந்திச்சிக்கிட்டு இருக்குது ஏன்னா இங்கே சென்னையில் புயல் வந்துச்சு அங்கே பெரிய அரசியல் ஆக்கிட்டாங்க ஆனால் அங்கே புயல் வந்துச்சு எங்கே அங்கெல்லாம் அரசியல் ஆக்க முடியாது ஏன்னால் தண்ணி பிச்சுக்கிட்டு போகுது எங்கே அரசியல் ஆக்கிறது ஏன்னா எங்கே இருக்கே தெரில இதே அரசியல் அங்கே போய் பண்ணலாம்ல இல்லை முடியலை கத்துறான் அதில் ஒருத்தன் சொல்கிறான் அவன் ஏன் டைரக்டர் அங்கே போகிறான் டைரக்டருக்கு அதுக்கு என்ன சார் அவன் அவன் ஊருக்குள்ள அந்த பள்ளம் எங்க இருக்கு இந்த மேடு எங்க இருக்கு அது இது எங்க இருக்கு அது எங்க இருக்கு அவனு தானே தெரியும் பா போகக்கூடாதா அப்போ என் ஊரில் வெள்ளம் தான் நல்லா நினைச்சேன் உட்காந்துருக்கு அது ஊரில் வெள்ளம்னா அதான் வேட்டியை கட்சிக்கு நிற்கணும் இவன் போறான்னா ஏய் நான் போகாம என் ஊரில் நான் போகாம வேற எவன்டா போறது போகணும்ல ஏன்னா எங்கே கிடந்து கத்துறான் எந்த குடிக்கல கிடைக்கிறான்னு அவனுக்கு தான் தெரியும் அல்ல இன்னொருத்தர் இன்னொரு வார்த்தை சொல்றான் உதயநிதி எதுக்கு அனுப்பி வைக்கிறாரு ஏன் உதயநிதி யாராவது போகணும்ல போய் மக்களோட மக்களாக நான் இருக்கேன் உங்களோட சேர்ந்து வாழ்கிறேன் உங்கள் கூட இருக்கேன்றதை அவர் மக்களோட சேர்ந்து இணைஞ்சி வேலை செய்யணும்ல இருக்கிற அமைச்சர்லேருந்து இருக்கிற எம்எல்ஏலேருந்து எல்லாரும் போய் அங்கே போய் பூரா அதாவது போ தண்ணியில் அந்த கீதா ஜீவமாகலாம் இறங்கி நடந்து போகிற காட்சியெல்லாம் பார்த்தா எல்லாம் இறங்கி அப்படியே அந்தளவுக்கு மேலே உத்தரவு போட்டு அளவுக்காக பண்ணிக்கிட்டு இருக்கேன் நான் இது அரசியல்லாம் பேசலை விரும்புனேன் இது அரசியல் கிடையாது நான் சொல்கிறது எல்லாருக்குமே பங்கு இருக்கு ஒரு அணிலும் முத கொண்டு போய் ஒரு மரத்துல இருந்து வெள்ளத்தில் ஒரு கொய்யா பழத்தை போட்டா கூட எங்க இருந்து வந்து ஒரே ஒரு கொய்யா பழத்தை போட்டு அணில் கும்பிடணும் ஒரு அணிலா இருந்தாலும் எலியா இருந்தாலும் அது போய் அங்க போய் ஒரு சின்ன ஒரு கனியை தூக்கி போட்டா கூட புண்ணியம் அவன் அங்க அவளுக்கு என்ன அங்க அவன் அங்கே போறான்னா எங்க இருந்த அமெரிக்கா தப்பு தப்பா பேசுறாங்க நானும் அடைக்கடைக்கு பார்க்குறேன் முடியல நான் யாரையுமே இப்போ நான் தனிப்பட்ட முறையில் சொல்லலைங்க உதயநிதியெல்லாம் என்னையா தெரியுங்கிறான் உதவி என்ன தெரியும் அவர் அழகாக கேட்டு விட்டார் அவர் பத்திரிக்கையார் கேட்குறாரு அவர் போய் எங்கே என்ன ஒன்று என்ன வேகமாக வேலைன்னு ஏ நாங்கள் என்ன ஊர் சுற்றி பார்க்க வந்திருக்கோம் தூரிசாக வந்திருக்கோம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கில்லங்க போக கெட்டு அவர் நல்லா பேசுவார் என்ன வேலை செஞ்சுக்கிட்டு தானே இருக்குது எல்லாம் ஒரே நாளில்ப்ப மழை பெழிஞ்சி வெள்ளை இருக்கும்போது ஒரு வேலை காணாங்க அது எப்படி நீச்சலில் போய் என்ன தானெல்லாம் போக முடியுமா போக முடியாது மக்கள் போடுற கஷ்டத்தை உண்மையிலே உணர்கிறாங்க கவர்மெண்ட் அந்த அளவுக்கு அந்த அரசு அழகாக பண்ணிட்டு இருக்குது இதில் ஒரு அழகான ஒரு காரியத்தை பண்ணுறாரு பாருங்க அண்ணன் உண்மையிலே ஒரு பேருக்கு முன்னால் மாசு அப்படின்னு வச்சுக்காதீங்களா மாசுபடியாமல் பார்த்துக்கிற கூடிய அளவுக்கு இருக்காங்க இதே மாசுக்கிற மனிதன் நல்ல மனிதர் மாசுபர அவர்கள் என் பையன் பேரும் சுப்பிரமணியன்னா உண்மையிலே அந்த பேர் ராஜிகெல்லாம் ஒரு நல்ல எண்ணங்கள் உள்ளவங்க அவங்க அண்ணன் அழகாக கஷ்டப்பட்ட காலத்தில் நான் பார்த்துட்டா இருங்க அவரை இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை நடத்தி நீங்கள் வர வச்சதுக்கு ரொம்ப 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 சந்தோஷம் உங்களெல்லாம் ரொம்ப சந்தோஷம் தயவுன்னு எல்லாரும் மரத்தை மதித்து இந்த மாதிரி மரம் நடத்துக்கு எல்லாரும் உலகம் பூரா பரப்புங்க வாழ்த்துக்கள் நன்றி